அவங்க என்ன சொல்கிறாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு. ஏன்னா நீதிமன்ற வழக்கு வந்து வேறு. இன்றைக்கி வந்து எங்களை அட்டாக் பண்ணுறது வந்து அது வந்து ஒரு வன்முறை, அது வந்து ஜனாயால அப்படி இது பண்ணி அப்புறம் சில பேர் அவங்க சொல்லி இது சொன்னதுனால அப்புறம் அந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்து திருப்பி நம்ம போட்டது வந்து அதை திருப்பி ரீக்ளாசிஃபை பண்ணி அது ஜனாயாவில் அவங்க திறந்து இன்றைக்கி வந்து கிளைங் போலீஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்கள் வெளியாயிடுறோம். ஆனால் இதுக்கு இந்த தவணையை வந்து நீ டபிள்யூசி வந்து கொடுக்காம அவங்க ஒரு கும்பலை அனுப்பி அவங்க ஒரு சூறா வச்சுருக்காங்க. அந்த சூறா வந்து என்னென்னா கரிஜ கரிஜ பம்பர்சியான். அவங்களோட வேலை என்னென்னா நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியாகணுன்னே அவங்க இந்த வீட்டை சுத்தம் பண்ணுற பணி தான் அவங்களோட வேலை. கடந்த செவ்வாய்க்கிழமை வந்து ஒம்பது மணிலேருந்து இரண்டரை மணி வரைக்கும் இங்கே ஒரு பெரிய போராட்டம் நடந்து அடித்தடி கை கலப்பு வந்து தாக்குனாங்க. அது அதன் விளைவாக போலீஸ் எல்லாம் இங்கே வந்து அப்போ நான் போயிட்டு போலீஸ் ரிப்போர்ட் செஞ்சேன். போலீஸ் ரிப்போர்ட் பண்ணோன்னே கிளாங் சியாசத்தன் ஜனாயா அவர் வந்து என்னையை கூப்பிட்டு பேசினார். அப்போ நிலவரத்தை கேட்டு நம்ம எல்லாத்தையும் விளக்கி சொன்னோம். என்ன ஆச்சுன்னா ஏறத்தாழ ஒரு முப்பது ரிப்போர்ட்டை வந்து நம்ம கிளாங் பாலாயில் போட்டு அந்த முப்பது ரிப்போர்ட்டும் ரிப்போர்ட் டு ரூஜோகான் மக்காமான்னு அவங்க வந்து கிளாசிஃபை பண்ணோன்னே அதில் வந்து எங்களுக்கு வந்து திரு திருப்தி இல்லை. ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு. ஏன்னா நீதிமன்ற வழக்கு வந்து வேறு. இன்றைக்கி வந்து எங்களை அட்டாக் பண்ணுறது வந்து அது வந்து ஒரு வன்முறை, அது வந்து ஜனாயால அப்படி இது பண்ணி அப்புறம் சில பேர் அவங்க சொல்லி இது சொன்னதுனால அப்புறம் அந்த ரிப்போர்ட்டெல்லாம் வந்து திருப்பி நம்ம போட்டது வந்து அது திருப்பி ரீக்ளாசிஃபை பண்ணி அது ஜனாயாவில் அவங்க திறந்து இன்றைக்கி வந்து கிளைங் போலீஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம நம்மளோட கோரிக்கை என்னன்னா மொள சுரேன் சொன்னது போல் நம்ம வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அந்த நீதிமன்ற வழக்கு வந்து இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஆரம்பிக்குது. அப்போ அந்த நீதிமன்ற வழக்கு என்ன முடிவு வருதோ நாங்கள் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கிட்டு நாங்கள் வெளியாயிடுறோம். ஆனால் இதுக்கு இந்த தவணையை வந்து நீ டபிள்யூசி வந்து கொடுக்காம அவங்க ஒரு கும்பலை அனுப்பி அவங்க ஒரு சூறா வச்சுருக்காங்க. அந்த சூறா வந்து என்னன்னா கரிஜ கரிஜ பம்பர்சியான். அவங்களோட வேலை என்னன்னா நாங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியாகணுன்னே அவங்க இந்த வீட்டை சுத்தம் பண்ணுற பணி தான் அவங்களோட வேலை. ஏன்னா முன்னுக்குன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களாம் கம்பல்ஷன் கிடச்சி அவங்க போயிட்டாங்க, அவங்க அதை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து நாங்கள் இருக்கிற வீட்டை வந்து அவங்க உடைக்கிற உடைச்சிட்டாங்க, ஒரு மூணு நாள் வீட்டை உடைச்சிட்டாங்க ஆள் இல்லாத போது. அப்போ எங்களுக்கு தகவல் என்ன கிடைச்சிச்சுன்னா கம்மி பிரச்சாய அவங்களுக்கு வந்து ஒரு வீட்டை உடைச்சா இருபதாயிரம் வெள்ளி அவங்களுக்கு கிடைக்கிறதுனால அவங்க டார்கெட் பண்ணி இந்த மாதிரி செயலில் செஞ்சிட்ருக்காங்க. இன்னொன்று நம் பத்திரிகைக்காரர்களுக்கு நான் தெளிவாக ஒன்று சொல்கிறேன். அவங்க வந்து என்ன ஒரு மெனிப்புலேட் பண்ணுறாங்கன்னா இவங்களுக்கு காசு கிடைச்சிருச்சு வெளியாக மாட்டுறாங்கன்னு. எங்களுக்கு ஆதாரம் இருக்குது, கிடைச்ச காசு எழுபத்தஞ்சு பர்சன்ட். அந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் நாங்கள் எப்படி இதுன்னா தெரியுமாட்டுங்கன்னு பந்தான் அந்த காசு வந்து லாயர் கிளைன் அக்கௌண்ட்டில் இருக்குது. எங்களுக்காக வாத வாதாடக்கூடிய லாயர் வந்து அவங்க அக்கௌண்ட்டில் வச்சுருக்கோம். ஏன் அதை வச்சுருக்கேன்னா நீதிமன்றத்தில் வழக்கு நாங்கள் கொடுத்துருக்கறனால அந்த நீதிமன்ற கேஸ் ஓடும்போது இந்த காசை வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும்.
அப்போ ஒப்படைச்சி அங்கே உள்ள மஜிஸ்ட்ரேட்டோ அக்கையுமோ வந்து எங்கள் நில எங்கள் நிலத்தெல்லாம் லாவத்தான் பண்ணும்போது அவங்க திருப்பியும் ஒரு வேல்யூஷன் பண்ணுவாங்க. அவங்க ஒரு வேல்யூவரை கூட்டு வந்து எங்களுக்கு காசு கூட கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூழ்ச்சியை தெரிஞ்சு டபிள்யூசி ஒரு சூழ்ச்சி பண்ணி அதுக்குள்ளே இந்த அடையாளத்தை அழிக்கிறதுக்காக அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் நாங்கள் கேட்குறோம். எங்களுக்கு நாங்கள் ரொம்ப நாள் கேட்கல. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் வரை, ஆகஸ்டில் ஆரம்பிக்கிறது கேஸு ஏறத்தாழ முடிஞ்சிடும். முடிஞ்சோடனே நீதிமன்றத்தை என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அதை ஏற்றுக்கிட்டு நாங்கள் பாட்டுக்கு மரியாதையாக நாங்கள் வெளியாயிடுவோம். எங்களை அடித்து விரட்டி நாங்கள் வெளியாகணுமா? வயசானவங்க எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் ஆயிடுவாங்க. இதை தான் நம்மளோட வேண்டுகோள் கொடுத்துருக்கோம். நிறையா பேர் உறுதி கொடுத்துருக்காங்க. கிளாங் போலீஸ் ஓசிபிடி கூட நம்மளுக்கு உறுதி கொடுத்துருக்காரு. நம்ம ஒய்பி குணராஜ் அவர்கள் வந்து மந்திரி பசாரை பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஏதாச்சும் ஒரு நல்ல தீர்ப்பு எங்களுக்கு வரும்னு சொல்லி இந்த வேலையில் நன்றி தெரிவித்துக்கொள்வோம்.